இதெல்லாம் எப்படிண்ணா உங்களுக்கு மனசாட்சி தோணுது?
வியூஸ் வரணும் போப்பா, இல்லை உனக்கு போய் பண்ணு.
இல்லாதவங்களுக்கு நீங்க சரியா
உனக்கு வியூஸ் வரணும் வந்து நான் பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆ
ஒன்றும் பெருசா இல்லைண்ணா, ஒன்றும் பெருசா பண்ண போறது இல்லை. இல்லைண்ணா, இந்த கிழிஞ்ச சட்டையை போட்டு நடந்து வர போறீங்க.
ஆ இல்லை பிச்சைக்கார பையன் இருக்கா?
எங்களை பார்த்தா எப்படிண்ணா தெரியுது?
நாங்கள் என்ன இல்லை பேக்ரவுண்ட் தெரியாம வந்துக்கிட்டு இருக்கியா நீ?
ஆ பேக்ரவுண்ட் தெரியாம இருக்கீங்களா?
ஒரே ஒரு ஒரே ஒரு வீடியோ.
முடியுமா முடியாதா? நீ போப்பா சும்மா, போப்பா சும்மா, போக முடியுமா முடியும்? போப்பா.
பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா உங்களுக்கு
பஸ் ஸ்டாண்டு நிற்க கூடாது, போ. என்ன என்ன பசங்க என்ன பசங்க
அண்ணா, நான் உங்கள்கிட்ட பேசல, போன்ல பேசிட்டு இருக்கேன். கம்பு எடுத்து இங்கேயே அடிக்க என்ன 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 நிக்கிறான் பாருங்க.
ஆ
அவன் தான் கேமராமேன். அந்த கேமரால தான் ரெக்கார்ட் ஆகுது.
கேமரா வாப்பா, உனக்கு என்ன வேலை? கேமரா எடுத்துக்கிட்டு இங்க வா வா வா.
இங்கே பாரு, கொடி ஏறி போச்சு.
ஆ ஏறிட்டு.
பத்து நாள் உற்சவத்தை நம்ம வந்து நடத்தி ஆகணும்.
ஆமாம்,
அதனால வந்து இப்போ நாளைக்கு தான் இது தரேன் இருக்கான் சாக்கு. இவன் வெங்கடேஷ் சாக்கு தரேன் இருக்கான்.
வாங்கி தீவட்டி கட்டுறோம்.
ஒழுங்கான சாக்கு தர மாட்டான் அவன்.
தீவட்டி கட்டி வேலை முடிச்சிடுறோம்.
ஐயரு சுத்த விடணும், ஐயரு இவங்களை வந்து நம்ம சுத்த விடணும்.
சுத்த வரணும். சுத்த விட்டு
அடுத்து இன்னைக்கு தான் கொடி ஏறு இருக்கு, அதை பார்க்கணும், போகணும், வரணும்.
ஏறி இருக்கு. ஆமாம்,
இப்போ லீவு போகணும், எல்லாம் பத்து நாளைக்கு லீவு போகணும். என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வந்து நீ இது பண்ணிக்கிட்டு நிற்கிறீங்க.
நீ ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க. ஆ அண்ணா சொல்கிறாருல கேளு.
ஆ வர வர வந்து என்ன பண்ண என்ன பண்ணுறதுனே தெரில.
ஆ
வேடு பிரிக்காம போட்டாகணும், கண்டிப்பாக போட்டாகணும்.
பேனர் அடித்தவனுங்க ஃபஸ்ட்டு
பேனர் வந்து இருபதுக்கு முப்பது வைய, நீ இருபதுக்கு முப்பது வையுங்க.
வைக்கும் ரோடு பிளாக் வைக்கும், அடிச்சிடும் ஃபுல்லாயா அடிச்சிடும்.
ஆ அதான் இருபது முப்பது வைய. அடுத்து வந்து இது பண்ணோம், நிறைய வேலை இருக்குது நமக்கு.
ஆ ஆ
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
ம் ம்
இருக்கா இல்லையா? ம் வந்து அடுத்து யார் ஆள் என்னன்னு தெரில. ஆ இருபதுக்கு முப்பது பேனர் வச்சாகணும்.
வச்சிருவோம் ஆடியா. இங்கே ஒன்று வச்சிருவோம், அந்த அந்த முக்கோட்டில் ஒன்று வச்சிருவோம்.
ஆ ஃபுல்லாக வந்து களி கிளிலாம் கட்டுவேன்.
களியெல்லாம் ரெடி பண்ணுறோம்.
டிஷர்ட்டு சட்டை அந்த இதெல்லாம் அடிச்சிருங்க.
எல்லாம் ஆர்டர் கொடுத்தாச்சு, எல்லாம் வந்துடும் என் பக்காவா.
யார் போட்டாரு தெரிஞ்சாலா?
தெரியலையே என்னன்ட்டு.
தெரில, விடுங்க. ஆ விடு விடுங்க விடுங்க.
யார் யார் ப்ரோ? யார் ப்ரோ நீங்கள்? என்ன இல்லை அண்ணன்ட்ட பேசுங்க.
என்னங்க?
இந்த ஊரா நீங்க?
ஆமாம், ஆ ஆமாம், இந்த ஊர் தான்.
ஆ, இந்த ஊர் தானே?
என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ ஆ
ஆ ஏன் என்ன
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
இல்லை
தயங்குறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க, சொல்ல வந்தீங்க ஏதோ.
இரு இரு, என்ன என்ன ஏன் தயங்குறீங்க?
சும்மா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
வாங்க.
இல்லை தல
என்ன
இல்லை, இல்லை, ஒன்றும் இல்லை, நான் சும்மா பஸ் பஸ் ஸ்டாண்டு தானே?
ப்ரோ சொல்.
பஸ் ஸ்டாண்டு தான், எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு தான்.
பஸ் ஸ்டாண்டு தான் என்ன தான் தெரியல இல்லையா?
என்ன வேணும் உங்களுக்கு?
அதுதான் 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 நீங்கள் பார்த்து
என்ன உங்களுக்கு?
என்ன உங்க வாங்க, என்ன ஏதாச்சும் ஹெல்ப்பா?
இல்லை ஏ சொல்லுங்க ஏன்?
இல்லைண்ணா, பாருங்கண்ணா பாருங்கண்ணா,
ஏதாச்சும் ஹெல்ப்பா என்ன பண்ணோம்?
இல்லை சொல்லுங்கண்ணா, நீங்கள் என்ன பிரச்சனை?
பஸ் ஸ்டாண்டு தானே கேட்டேண்ணா, வேற
பஸ் ஸ்டாண்டு தானா? என்ன உங்களுக்கு?
பஸ் ஸ்டாண்டு தான், ரெண்டு டோ இது இது இருக்கு பாருங்க. பஸ் ஸ்டாண்டு எழுதிருக்கு, அதில் தெரியாதா? பஸ் ஸ்டாண்டு தான்.
அண்ணா இல்லை சுற்றி சுற்றி வரீங்களே, என்ன இது?
ஆ என்ன
சுற்றிலாம் வரலண்ணா.
ஆ எட்டி எட்டியை பார்க்குறீங்க, என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க கேட்போம்.
பண்ணோம்? ஆ அதோட கூட யாரும்
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை ஏதாவது வெளியூர் பிள்ளை இருக்கே, ரைட்டு விட நம்ம கம் காமிச்சிட்டு வரோம்.
தெரியல, வரட்டு விடுங்க. நான் என்ன சொல்கிறேன், பெரிய தெரு ஃபுல்லாக டியூப் லைட்டை கட்டுங்கிறான்.
ஆ
நேரு ஃபுல்லாக கட்டு, அதை கட்டி இது பண்ணுறா.
கட்டிடுவோம். நீயா கட்டு கட்டினது அப்புறம் தான் நம்ம தான் அது.
பா என்ன வேணும்? என்ன கேளுப்பா, என்ன என்ன வேணும் கேளு.
என்ன அண்ணா என்னண்ணா நீ சும்மா சும்மா இதை பார்த்துட்டு இருக்க? என்னண்ணா என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
இப்போ யார் நாங்கள் புது ஆள் வந்தால் கேட்போம், என்ன உங்களுக்கு என்ன என்ன வேணும் கேளு, பேசு, என்ன பேசு.
என்னண்ணா வேணும் உங்களுக்கு?
டீப்லைட் டீப்லைட்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இது ராஜா
நாங்கள் அதை பாரு, திருவிழா வருது, இது பண்ண போகிறோம்.
ஊர் ஃபங்க்ஷன் வருதுண்ணா, நாங்கள் வந்து பார்த்து பா பேசிட்டு இருக்கோண்ணா.
ஆமாம்,
நீங்க தான் எல்லாம் பண்றதா ஊர்ல?
ஆமாண்ணா, எல்லா ஊரும் இதான் பண்ணிட்டு இருக்கோண்ணா.
நாங்கள் எல்லா ஊர்லேயும் இதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு என்ன வேணும்
ஓ,
என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
சொல்லுங்க.
கான்ட்ராக்டுக்காரராண்ணா?
கான்ட்ராக்ட் ஊர் எங்கள் ஊர் ஃபங்க்ஷன்ண்ணா, நாங்கள் ஊர் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் பேசிட்டு இருக்கோண்ணா.
ஐயா நாங்கள் வந்து இந்த ஊரோட இதுங்க, ஊர் பசங்க எல்லாம் சேர்ந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும் அது சொல்லுங்க, அது சொல்லுங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பிரச்சனையே நீதானடா.
என்ன பிரச்சனை என்ன உங்களுக்கு? ஆ என்ன தயங்குறீங்க சொல்லுங்க, எதா இருந்தாலும் பார்த்துக்குறோம்.
தயங்காம சொல்லுங்கண்ணா, எதா இருந்தாலும்.
ஒரு கேமரா மாதிரி ஒன்று போட்டுருக்காங்க இந்த பையன் நிற்கிறான்.
எங்கண்ணா?
சரி சரிங்க.
ஆமா.
ஆ
உங்களை தானே பார்த்துட்டு
ஏன் எங்களை ஏன் எடுக்க என்னது என்ன பிரச்சனை?
சொல்லுங்க, ஏன் கேமரா நிறுத்தி ஏன் வீடியோ எடுக்கிறீங்க? எதுக்குண்ணா?
எதுக்காக எடுக்கிறாங்க எங்களை?
எதுக்கு
என்னது
சொல்லுங்கண்ணா. என்ன காரணம் இல்லாம வந்தீங்க, சுத்தி சுத்தி வந்து நின்னீங்க, என்ன காரணம் இல்லாம சாப்பிட்ற மாதிரி வந்து உக்காந்துருக்கீங்க?
என்ன வேணும்? சாப்பிட்ற மாதிரி உக்காந்துட்டாரு. என்ன என்ன வேணும் உங்களுக்கு
என்னண்ணா இது?
பார்த்தா கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கணும். ஒரு உதவி மட்டும் நான் ப்ளீஸ் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோண்ணே.
சொல்லுங்க. சரி செஞ்சு கொடுத்துருவோம். சரி
சரிண்ணா.
வியூஸ் எதுவும் போக மாட்டேன் சொன்னால் நாங்கள் பண்ணுறது அப்படின்னு கேளுங்க.
ம்
நடத்தி நடத்திட்டு இருக்கோம் அந்த மாதிரி வியூஸ் எல்லாம் பெருசாக போக மாட்டேங்குது. மக்கள் எல்லாரோட மனசில்
சரி, அதுக்கு நாங்க என்னண்ணா பண்ணோம்?
சரி, அதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ண முடியும்? வியூஸ் போடலன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
நாங்க என்ன பண்ணோம்? அதுக்கு நாங்க என்ன பண்ணோம்?
நீங்கள் நினச்சா ஒரு உதவி பண்ணலாம். நான் கண்டிப்பாக
உதவி பண்ணுறோம், சொல்லுங்கள் என்ன பண்ணணும்?
என்ன உதவி சொல்லுண்ணா.
ஆ பண்ணுறீங்களாண்ணா?
ஆ
ஆ பண்றேன் சொல்லுண்ணா.
ஒன்றும் இல்லைண்ணா.
என்ன மனுஷன்?
ம்
இதில் இது ஜூஸு இதெல்லாம் வச்சுருக்கேண்ணே.
சரி
வண்டி நிற்கிது அதில் மோந்திர ஒரு சட்டை, ஒரு கிழிஞ்ச சட்டை ஒன்று இருக்குண்ணே.
சரி
சும்மா ஒரு பிச்சைக்கார பையன் மாதிரி ஒரு சட்டை இருக்குண்ணே. இது மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கோண்ணே. ஒரு சின்ன உதவி மட்டும் நீங்கள் பண்ண மாதிரி சட்டை வச்சுருக்கோண்ணா. நம்ம
சரி
என்ன சட்டண்ணா?
கிழிஞ்ச சட்டை, பிச்சைக்கார பையன் மாதிரி ஒரு சட்டை இருக்குண்ணே.
சரிண்ணா.
சரி
இதை கழட்டிட்டு அதை நீங்கள் போட்டு வந்துட்டு அப்படியே நம்மகிட்ட உட்காந்துருக்கண்ணே. சும்மா அப்படியே சோறு கேட்குற மாதிரி கேட்டு அந்த பிஸ்கட்டையும் இதையும் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே நான் ஒரு ஹியூமானிட்டி மாதிரி ஒரு
ம் சரி.
ஆ
வீடியோ மாதிரி வீடியோ மாதிரி போட்டு அப்படியே ஒரு இது நல்லா வியூஸாக இருக்குண்ணே. அப்படியே மூணு பேர் இருக்கீங்க. இந்த அங்கே ஒரு லொக்கேஷன், இங்கே ஒரு லொக்கேஷன், அங்கே ஒரு லொக்கேஷன்.
என்னண்ணா இதெல்லாம் நீ கேட்க முடியாண்ணா? இது யாருன்னு தெரியல.
நாங்களை பார்த்தா பிச்சைக்கார பையன் மாதிரி தெரியுதா உனக்கு?
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ஆ
இல்லை அப்படி இல்லைண்ணா, ஒரு ஆக்டிங்கா.
இல்ல எப்படிண்ணா நீங்க எப்படி
இந்த பிஸ்கட்டை கொண்டுறது போட்டு எங்களை என்ன பிச்சைக்கார பையன் நினைச்சியா? ஆ உனக்கு வியூஸ் போலனா நாங்க வந்து இது பண்ணுமா?
என்னண்ணா எப்படிண்ணா நீங்க வந்து நீங்க நாங்க இது பண்றது அதுக்கு
இல்லைண்ணா, நீங்கள் தான் உதவி பண்ணுறேன்னீங்க, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆ உதவி நான் எங்களை என்ன பிச்சைக்கார மாதிரி தெரியுதா?
உதவினா வேற எது உங்களுக்கு? நாங்களாம் பிச்சைக்கார வசப்பட்டு நடக்கிறோம், எங்களை பார்த்தா எப்படி?
இவனை பார்த்தா பிச்சைக்கார இவனா சட்டையை கிழிச்சிட்டு நிற்கிறானா?
அண்ணா அப்படி சொல்லண்ணா.
இல்லை அவன் சட்டையை கிழிச்சிட்டு நிற்கிறானா?
இல்லைண்ணா, நீ எப்படிண்ணா நீ சொல்லலாம் அதெல்லாம்? நீ நீ இங்க வந்து வந்து நீ வந்து நீ மாதிரி பார்க்காம
ஆ நீ ரொட்டி பாக்கெட் எடுத்துட்டு வந்துட்டு நீ ரொட்டி பாக்கெட்டை கொடுத்தா நாங்கள் வந்து சாப்பிடுவோமா?
தலைவரே, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா பண்ணாதீங்கண்ணா, நான் வேறு யார்ட்டாச்சும் பண்ணிக்கிறேண்ணா.
ஆ
அண்ணா, நீ லைக் வாங்குறதுக்கு நாங்க அது மாதிரி நடிக்கணுமா?
நீ வந்து வியூஸ் வாங்கினா நான் வந்து இது பண்ணுமா?
இல்லைண்ணா,
வியூஸ் போட்டு லைக் வாங்குறதுக்கு
ஆ
என்ன அண்ணா வியூஸ்லாம் இல்லைண்ணா.
நாங்க இது மாதிரி பண்ணணுமா?
ஒரு
உதவின்னு கேட்டா பண்றான். இவனா பிச்சைக்காரனாவா?
நாங்களா பிச்சைக்காரனா? இதை பார்த்தா தெரியல எங்களுக்கு.
இவனா பிச்சைக்கார பையன் மாதிரி தெரியுதா இவனை பார்த்தா?
அப்படியாப்பா?
ஏ இல்லாதவங்களுக்கு
அண்ணா அப்படி சொல்லண்ணா.
இவனை பார்த்தா பிச்சைக்காரன்.
செய்யலாம். நீங்க இருக்கிறவங்களை செஞ்சா என்ன பண்றது?
ஆ
நீங்க
அண்ணா
நாங்கள் என்ன ஒன்றும் இல்லை நினச்சிட்டியா?
எங்கன்னா ஒன்னும் நினைச்சீங்களா நீங்க?
ரெண்டு வீடு வாடகை போயிட்டு இருக்கு, கடை இருக்கு.
அண்ணா அப்படி சொல்லண்ணா. சும்மா ஒரு வியூஸ் போலண்ணா,
ஆ
ஆ
அதனால ஒரு மக்கள் மனசு
என்னண்ணா இதெல்லாம் எப்படிண்ணா உங்களுக்கு மனசாட்சி தோணுது?
வியூஸ் வரணும் போப்பா, இல்லை ஒன்று போய் பண்ணு.
இல்லாதவங்களுக்கு நீங்க செய்யலாம்.
உனக்கு வியூஸ் வரணும் வந்து நான் பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆ
ஒன்றும் பெருசா இல்லைண்ணா, ஒன்றும் பெருசாக பண்ண போகிறது இல்லை. இல்லைண்ணா, இந்த கிழிஞ்ச சட்டையை போட்டு நடந்து வர போறீங்க.
ஆ இல்லை வேணா பிச்சைக்கார பையன் இருக்கா?
எங்களை பார்த்தா எப்படிண்ணா தெரியுது?
நாங்கள் என்ன இல்லை பேக்ரவுண்ட் தெரியாமல் வந்துட்டு இருக்கியா நீ?
ஆ பேக்ரவுண்ட் தெரியாம இருக்கீங்களா?
இப்போ அடுத்தனா ஒரு பத்து வண்டி நிற்கும், பத்து கார் நிற்கும்.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
ஆ நீ வந்து பிச்சைக்கார சட்டையை போடுங்கிற.
அவரே சிரிக்கிறாருண்ணா. பத்து பத்து காருங்க போது அவரே சிரிச்சு.
யாரு இவன் கிடக்கா? இவன் ஒரு பிச்சைக்காரன், இவனுக்கு வேணா மாட்டேன், என்னால முடியாது.
அண்ணா உங்களுக்கு என்னண்ணா தெரியும்? உங்களுக்கு பேக்ரவுண்டை பத்தி என்னண்ணா தெரியும் உங்களுக்கு?
அப்போ அப்போ பத்து காருங்க போது நீங்கள் சிரிச்சீங்கண்ணா.
ம்
எங்கண்ணா எதிர்த்து நானு விளையாட்டு தரமா நாங்க
இவன் விளையாட்டுத்தனமா இருக்கான் போல.
ஆ
இருப்போம். நாங்க எப்பவுமே உள்ள ஒன்னா தான் இருப்போம்.
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, பெருசாக நீங்கள் பண்ண போகிறது
நீங்க எப்ப இது மாதிரி பிச்சைக்கார மாதிரி அடிக்க சொல்றீங்க?
பாரு, ஏதோ ஒண்ணு வந்தியா பண்ணிட்டு போ.
நீங்க
அண்ணா. ஒரு சரி அது கூட வேணாண்ணா.
வந்து பிச்சைக்கார சட்டம்னா எங்க என்ன எப்படி தெரியுது?
சரி அதை விட்டுருங்கண்ணா, அதை விட்டுருங்கண்ணா.
ஆ
அந்த உதவி வேற ஒரு மாதிரி எதனா பண்ணுவோமாண்ணா?
என்ன பண்ணணும்?
வேற உதவி என்ன சொல்லுங்க. இதே பிச்சைக்கார உதவிலாம் எப்படிண்ணா நீங்க சொல்லலாம்?
ஆ
நீங்க நடிக்கலாம்ண்ணா அதே மாதிரி இருந்தா.
சரி இது மாதிரி நீங்கள் வரதான் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நார்மலாக உட்காந்துருங்க பிச்சை எடுக்கிற மாதிரி.
ம் சரி.
நான் வந்து அப்படியே கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி அப்படியே ஒரு பிஸ்கட்டு இதெல்லாம்.
அப்ப நாங்க வந்து ஒன்றும் இல்லாம பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உட்காந்துருக்கோமா?
நாங்க போய் ஒண்ணும் இல்லாம பிச்சை எடுக்கிற போல நீங்க வந்து
பிச்சை எடுக்குமா?
அண்ணா ஒரு ஆக்டிங் தானேண்ணா.
எங்களுக்கு கொடுக்குற போல என்னடா நியாயம் இது?
நான் உனக்கு சட்டை எடுத்து மாட்டுறோம், நீ உட்காருறியா?
ஆ
நான் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
சூப்பர்.
நீ சட்டை எடுத்து மாட்டு, கிழிச்சு தொங்கு, வியூஸ் நிறையா வரும்.
ஆ
பண்றியா? என்ன பேசுற நீ? ஆ நான் கிழிச்சு கிழிச்சு விட்றா, சட்டையை கிழிச்சு விட்றா,
நாங்க கூட கிழிச்சு விடுறோம் உங்களுக்கு, கிழிச்சு விடுறோம் நாங்க, கிழிச்சு விடுறோம் நாங்க.
அண்ணா சட்டையெல்லாம் கிடைக்கும் தலைவரே.
கிழிச்சு உட்கார விடா.
ஆ நாங்க கூட கிழிச்சு விடுறோம், நீங்க வேணா உட்காருங்க.
என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுங்க தலைவரே. சும்மா ஒரு ஆக்டிங் தானே. ஆளுக்கு ஒரு ஆளாக உட்காந்திங்கன்னா அழகா ஜூஸ்லாம் இருக்குது தலைவரே. ஜூஸ்லாம் எல்லாம் வேணாம்
தல எதுக்கு தல எங்களுக்கு ஜூஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த எதுக்கு ஜூஸு?
என்ன ஜூஸ்? நாங்க என்ன பச்சை பிள்ளை, எங்களுக்கு என்ன ஜூஸா கொடுக்குறோம்?
நாங்களே வாங்கி கொடுப்போம். எதுக்கு எங்களுக்கு ஜூஸு?
என்ன ஜூஸ் எங்களுக்கு?
நீங்க உட்காருங்க, நாங்க மாதிரி பண்ணி விடுறோம்.
சட்டையை கிழிச்சு உட்கார வை, நாங்க கொடுக்குறோம், பண்ணு.
சட்டையை கிழிச்சு உட்கார நாங்க பண்ணி விடுறோம். ஆ
அண்ணா நீங்கள் நான் கொடுத்தா தானே வியூஸ் போகும். நீங்கள்
நாங்களும் பண்றோம்.
நாங்களும் பண்றோம் ரீல்ஸ் அதை.
ஆ
உருப்பட மாட்டேன், உருப்படவே மாட்டேன்.
ஆ எங்களுக்கு நாங்களும் பரவாயில்ல, நாங்களும் இதாயிட்டு போவோம்ல அப்படியே.
ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் வந்து சோத்துக்கே செத்து கஷ்டப்படுற மாதிரிண்ணா. நான் அப்படியே கொஞ்சம் பணக்கா எப்படி ஒரு
ஏ நான் எங்களை பார்த்தா
ஆ
ஒரே நிமிஷம் எப்படிங்கண்ணா.
சோத்துக்கு கஷ்டப்பட இல்லை, நாங்கள் எதுக்கு பிடிக்கணும்? நாங்கள் எதுக்கு சோத்துக்கு கஷ்டப்படணும்?
இல்லை ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ
சும்மா நடந்தாச்சும் வாங்கண்ணா. அப்படியே ரோட்டில் நின்றுட்டு அழகாக கேமரா.
என்னண்ணா எல்லாம் கேட்க முடியாது நீனு?
இதெல்லாம் முடியவே முடியாது.
ஆ
யார் இப்போ தரத்துப்பா ஃபர்ஸ்ட் ஆளை அனுப்பு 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 ஆளை அனுப்பு ஆளை.
அவ்வளோதான். உங்க இஷ்டத்துக்கு வருவீங்க, உங்க இஷ்டத்துக்கு பண்ணீங்க, நாங்கள் செய்யணும் அதை.
இஷ்டத்துக்கு வருவா, ஜூஸ் வாங்கிட்டு வருவா, நாங்க பண்ணுமா?
நீங்க இப்போ இதாகிட்டு
அதெல்லாம்
நான் எல்லாரும் இப்படி தானே போகிறேன்.
போயிட்டீங்க, ஆயிட்டு போயிட்டீங்க.
போங்கிறனா கிளம்பு கிளம்பு
ஆ கிளம்புண்ணா, அதெல்லாம்
தலைவரே ஒரே ஒரு வீடியோ மட்டும்.
கிளம்பு கிளம்பு.
வேணாம், நீ கிளம்புண்ணா.
ஏ கிளப்புடா கிளப்புடா,
ஆ வேணாம், கிளம்பு கிளம்பு கிளம்புண்ணா. ஆ உங்க இஷ்டத்துக்கு வந்து நீங்களாம் பண்ணுவீங்க, நாங்கள் கேட்கணும் அது.
ஆ ஒரே ஒரு வீடியோ மட்டும் போடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
நீ சட்டை
கலப்பு கலப்பு இங்கெல்லாம் கலப்பு கலப்பு.
நீ கிளம்பு கிளம்பு கிளம்புண்ணா கிளம்புண்ணா.
போ சொல்லு போ சொல்லுப்பா, போ சொல்லு போ சொல்லு
ஆ போ போ போன போன. என்ன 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 இதுண்ணா?
போ சொல்லு போ சொல்லு போ சொல்லு. இந்த வேலை வந்து இல்லாம நம்மளுக்கு எனக்கு கொடி ஏற்றணும்.
போன போன. அங்கேருந்து வந்து இது மாதிரி ட்ராமா பண்ண.
இன்னைக்கு தான் கொடி ஏற்றிருக்கு, நம்ம கொடி மரம் இருக்கு.
ஆ நம்ம எவ்வளோ வேலை இருக்கு இங்கே வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டு எவன்
ஆ ம் என்ன வேலை
ஒன்றும்
நடிக்கிறது?
ஆ இதெல்லாம்
இல்லைண்ணா, ஒரே ஒரு வீடியோ.
தல என்ன நீ போன இதெல்லாம் பண்ணாதீங்க.
பா அடி தடுத்துங்கப்பா ஃபர்ஸ்ட் போங்கப்பா. ஏய் தரா நான் இது பண்ணி
நீங்க நாங்க எவ்வளவு வேலை இருக்கு எங்களுக்கு, இதோட பிச்சைக்கார வேஷம் போட்டு எப்படி நடிக்கிறது நாங்களா?
ஆளுக்கு ஒரு நூறு நூறுரூவா காசு கொடுங்க.
ஆ என்னடா காசு பிச்சை காசு
ஓ நூறுரூவா என்னப்பா காசு போப்பா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
பிச்சை காசு எங்களுக்கு தேவையே கிடையாது.
ஏதோ உதவின்னு வந்தா ஒண்ணு பண்ணலான்னு பார்த்தா நீ எங்களை வந்து இது பண்ண பாக்குற.
கிளம்புன ஃபஸ்ட்டு.
போப்பா சரிதான்
ஏன்னா இல்லாதவங்களுக்கு நாலு பேர் செஞ்சிருப்பேன் நீலாம் எங்கள்கிட்ட இருந்து கேட்கறதுக்கு அவ்வளோதான் நான் சொல்லுவான். நீ கிளம்புன ஃபஸ்ட்டு.
பா.
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா.
இப்ப தம்பி அனுப்புப்பா.
என்ன என்ன
போன போன போன
பா உனக்கு வேற ஏதாச்சும் வேணா பண்ணுவா செய்யு போ.
ஆ நீ ஆ கிளம்புண்ணா, கோவிக்காதடா. நீ நாலு பேருக்கு இல்லாதவங்க செஞ்சிருப்பேன்ல, எங்களை செய்ய விடுற. நீ கிளம்பு, நீ கிளம்புனா ஒண்ணும் இல்லை, நீ கிளம்புன.
இல்லைண்ணா இந்த மாதிரி ஒரே ஒரு அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணன்ட்ட பேசியா ஒரே அண்ணா
அண்ணன்ட்ட பேச அண்ணா என்னன்னு சொல்லு.
பா நீ தயவு செய்து போ சொல்லுங்கப்பா.
இந்த மாதிரி அண்ணா
அண்ணா அவ கிளம்ப சொல்றாருண்ணா,
பெரிய யாருப்பா இது? ஒரே இதா
இல்லைண்ணா
அவ்வளவுதானே.
ரோதனமா இருக்கு.
ஹியூமானிட்டி வீடியோ போட்டால் கொஞ்சம் பெருசாக.
ஜாக்கெல்லாம் போ சொல்லுப்பா, ஓரமா போ சொல்லுப்பா. பெரிய தலைவலியா இருக்கு. ஜாக்கெல்லாம் அனுப்புப்பா, பெரிய இதா இருக்கு.
அண்ணா நீ நீ கிளம்புண்ணா,
ஆ
யா யானை சிரிக்கிறீங்க?
கிளம்புண்ணா நீ.
ஜாக்குன்னு எனக்கு ஜாக்குண்ணா.
ஆ என்னண்ணா நீ அதெல்லாம் உங்களுக்கு?
அவர் அங்க பேசாதாண்ணா. நீ என்ன
நாங்க ஜாலியாக உங்களுக்கு என்னண்ணா, நாங்கெல்லாம் இந்த மாதிரி எடுக்க முடியாதுண்ணா.
அனுப்புங்கப்பா, அனுப்புங்கப்பா. பா சொல்லிட்டு இருக்கேன்டா, போக முடியுமா முடியாதா? நீ
அவ்வளவுதான்.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஒரே ஒரு ஒரே ஒரு வீடியோ.
முடியுமா முடியாதா? நீ போப்பா சும்மா, போப்பா சும்மா, போக முடியுமா முடியாது? போப்பா.
சரி விட்றா, பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா உங்களுக்கு
பஸ் ஸ்டாண்டு நிக்க கூடாது, போ.
விடு விடு விடு, வேணா
பஸ் ஸ்டாண்ட்ல
பஸ் ஸ்டாண்ட் நிக்க கூடாது சொல்லிட்டு இருக்கா.
விடு, வேணா விடு, வேணா விடு.
பஸ் ஸ்டாண்டு பொதுவா உள்ளது தானே?
யாரு பஸ் ஸ்டாண்ட்? என்ன பஸ் ஸ்டாண்டு? போ பஸ் ஸ்டாண்ட்.
அண்ணா
என்ன பஸ் ஸ்டாண்டு?
போக சொன்னா போயிட்டுருண்ணா.
பஸ் ஸ்டாண்ட் என்ன பஸ் ஸ்டாண்ட்? இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க, இழுத்து.
இரு இரு இரு, போக சொன்னா போயிட்டுண்ணா, விடுண்ணா.
பஸ் ஸ்டாண்டு போங்கறனா போங்கறனா.
அண்ணா சரி அண்ணா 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 அண்ணா
என்ன என்ன ரொட்டி தூசுல உனக்கு?
விடு விடு, வேணா விடு, வேணா வேணா
ஆ ஆ தூசு ரொட்டிலாம் என்ன நீ கொடுத்த என்ன அங்க உனக்கு தூசு ரொட்டி?
வேணா விடு, வேணா விடு, வேணா விடு, வேணா விடு.
ஆ தூசு ரொட்டிலா?
நீ போன கிளம்புனா கிளம்புனா கவர்ல போடு, நீ கிளம்புனா கிளம்புனா.
ஏ என்ன ஆளடா இது?
அண்ணா அவன் வந்து
நீங்க வந்து
விடு விடு விடு.
போ, ஜூஸ் எடுத்து போ போ.
போன வேற எங்கேயாச்சும் எடுத்துக்க போனேன்.
அண்ணா இருங்க, அடிக்க அடிக்கிட்டு போறேன்.
இல்ல
அடுக்காத என்ன அடுக்கிறீங்க? என்ன அடுக்க என்ன அடுக்கிற நீ?
இரு வேணா விடு விடு விடு. அவங்க அடிக்கிட்டு கிளம்பிட்டு விடு. நீ ஏன் இது பண்ற விடு சொல்றாங்களே, நியாயமா இது?
என்ன அடுக்கிறீங்க?
எவ்வளவு வேலை இருக்கு?
மச்சான் வணக்கம் மச்சான். அதான் ஒருத்தனை பிச்சைக்கார வேஷம் போட்டு நடிக்க விட ஓவரா பண்றானுங்க, நம்மள்ட்டே வந்துட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. நீ பசங்களை கூப்பிட்டு வாங்க பாத்துக்கலாம் என்னன்னு.
எவன் வந்தானா? இரு இரு, கம்முனு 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 கம்முனு.
அண்ணா நான் உங்கள்கிட்ட பேச
எவன் வந்தா
என்ன என்ன பசங்க?
அண்ணா நான் உங்கள்கிட்ட பேசல, போன்ல
என்ன பசங்க?
என்ன பசங்க? இல்ல இல்ல இல்ல, என்ன பசங்க?
பேசிட்டு இருக்கேண்ணா.
பசங்க என்ன கூட்டு வா, கூட்டு வா, இங்கதான் இருப்பா, கூட்டு வா, கூட்டு வா.
என்ன பசங்க? என்ன பசங்க?
யார் இருந்தா கூட்டு வா. என்ன பண்ணுவோம் பசங்க?
தலைவரே என்னை பத்தி உனக்கு முழுசா தெரிலன்னு நினைச்சு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன முழுசா தெரிய வேணாம். யாரா இருந்தா கூட்டு வா, யாரா இருந்தா கூட்டு வா.
அண்ணா நான் வந்து உங்கள்கிட்ட பேசல, போன்ல பேசிட்டு இருக்கேண்ணா. சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதீங்க.
யார்ட்ட வேணா வச்சுக்க, இங்கதான் இருப்பான். எவனா வேணா கூட்டுவாங்க.
அண்ணா இந்த பிரச்சனை நீ போன போன. அவர் என்ன இங்க குப்பையை குப்பையை போய் கிளறிட்டு இருக்காரு, என்ன கதை? அண்ணா அண்ணா ஏன்னா பைத்தியக்காரா இருப்பாரா? தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காப்ல. அண்ணா தேவலாம்
வேணாம் விடு, வேணாம் விடு.
போ ஜூஸ். அண்ணா ஜூஸ் வேணுமா அவருக்கு?
ஏ ஜூஸ் வேணாம், நீ கிளம்புனா.
ஜூஸ் வேணா எடுத்துக்கண்ணா. ஏன்னா அதுக்கு
நக்கலா நக்கலா நீ பேசக்கூடாதுண்ணா. நக்கலா
ஆனா அந்த கம்பு எடுத்து இங்கே அடி. என்ன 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 ஜாக்கி ஜான்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜாக்கி ஜான்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
வேணாம் வா, வேணாம் வா, வேணாம் வா, வேணாம் வா.
என் ஜூஸ் எடுத்துட்டு போறேன் விடுங்க.
நீ கிளம்புனா ஜூஸ் கிளம்புனா.
சண்டை தானே ஜூஸ் எடுத்துட்டு போறேன் என் ஜூஸ் எடுத்துட்டு போறேன்.
கிளம்புனா நீ கிளம்புனா.
போலாம். சண்டை அண்ணா சும்மா போய் போய் குப்பையை கலரிட்டு இருக்காதண்ணா, குப்பையை கலரிக்காதண்ணா, தேவையில்லாம குப்பையை கலரிட்டு இருக்காதண்ணா போட்டு. அண்ணா அண்ணா கிளம்புறேண்ணா.
கிளம்புறியா?
அண்ணா நீங்க நீங்க
பச பசங்க என்ன பசங்க சொல்றீங்க?
தலைவர தலைவர இருங்க, சும்மா பிராங்க் வீடியோ தான் தலைவர, சும்மா எடுத்து
இல்ல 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 இல்ல.
என்ன பிராங்க?
என்ன பிராங்க்?
அது கேமரா
யாரு
என்ன
ஒன்றும் இல்லை, இருங்க இருங்க இரு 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 இருண்ணா இருண்ணா சொல்லி சொல்றேண்ணே.
என்ன பிராங்க்? என்ன பிராங்க்? பிராங்க் பண்ணா நீங்க இதெல்லாம் பேசிக்கலாம் நீங்க.
இல்ல இல்ல உங்க பசங்க தானே பண்ண சொன்னாங்க.
ஆ ஏ இங்க பசங்க யார் பசங்க?
உங்க உங்களோட ஃப்ரெண்டு தானே பண்ண சொன்னாங்க, சும்மா பண்ண சொன்னாருண்ணா.
யாரு?
யாரு?
ஏ பசங்க சொன்னா இது மாதிரி பண்ணுவீங்களா நீங்க?
நிவாஸ் நிவாஸ்
பசங்களை
பசங்களாட்டு இல்ல, பசங்க சொன்னா இது மாதிரி
அவங்க அங்க நிக்கிறாங்க. நான் போன் அண்ணா
பசங்களை காட்ட எங்க இருக்கு?
பண்ணுவீங்களா நீங்க?
சும்மா தானே பண்ணோம்.
சும்மா பண்ணா வேற எங்காச்சும் பண்ண.
எப்படி சும்மா பண்ணலாம்?
சும்மா பண்ணா எப்படி பண்ண?
பிச்சை
எப்படி நாங்க பிச்சை ரசம் நடிக்கணுமா பண்ண அதுக்கு?
ஆ நான் தான் கேமரா பிச்சைக்கார வேஷம் இல்லைண்ணே, சும்மா இது மாதிரி அண்ணன்ட்ட இது மாதிரி சொல்லி ஒரு தடவை நடிக்கிங்க, நடிச்சு நடிக்க சொல்லுங்க, சும்மா ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரி கான்செப்ட் எடுத்து சும்மா பண்ணோம்.
ஆ
பிச்சைக்கார வேஷம் போட்டு யாரும் இவங்க நடிப்பாங்க நான் பிச்சைக்கார வேஷம்.
என்ன
இல்ல என்ன பண்ணு இப்போ உங்களுக்கு?
என்ன பண்ண? இல்லைண்ணா சும்மா ப்ராங்க் வீடியோ பண்ணேண்ணே.
எங்க பிராங்க எப்படி நாங்க
பிராங்கு
அண்ணா கேமரா தான் காட்டினேன், அதுல ஃபுல்லா ரெக்கார்ட் ஆகிட்டு தானே இருக்கு.
எங்க பிராங்கெல்லாம் எங்காச்சும் வச்சு முடியாது.
எங்க பிராங்கு? இதெல்லாம் ஒரு வேலையா இது?
அண்ணா நான் தான் சொன்னேன் அண்ணா, அப்படி இல்லைண்ணா இது அண்ணா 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 தலைவர் அண்ணா மேல மேல கை அண்ணா என்னண்ணா இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ இது ஒரு பிராங்கு, நாங்க ஒத்துக்கணுமா இது? ஆ ஆ
அப்புறம்
இல்ல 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 இல்ல
எங்க எங்க கேமரா வச்சிருக்கீங்க?
கேமரா தான் காட்டணுண்ணா, அதுதானே கேமரா அவன் வச்சிருக்காங்கண்ணா கையில. அண்ணா அந்த வச்சிருக்கான் பாருண்ணா, அதுல ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டு தானே போகுது.
பிராங்கல கேமராமேன்
என்ன அண்ணா அண்ணா நீங்க பண்றதா ரெக்கார்ட் ஆயிட்டு தானே இருக்கு.
கேமரா முதற்கொண்டு
ஏன்னா அப்படி இருக்கா
இல்ல இல்ல ரெக்கார்ட் எங்களுக்கு பயமா? கேமராமேன் இங்க வர சொல்லு. என்ன உங்க இஷ்டத்துக்கு கேமரா எடுப்பீங்க?
அண்ணா? யாரு சொன்ன பேங்க் தலைவர் அந்த நிக்கிறான் பாருங்க, அவன் தான் கேமராமேன்.
என்ன இது நியாயமா இது? ஆ
அந்த கேமரால தான் ரெக்கார்ட் ஆகுது.
கேமராமேன் வாப்பா, உனக்கு என்னங்க வேலை? கேமரா எடுத்துக்கிட்டு வா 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 இங்க வா.
அண்ணா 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 ஏன்னா அப்படி போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன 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 வீடியோ? என்ன வீடியோ?
அண்ணா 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 ஏன்னா அப்படி நான் சொல்லிட்டேன் வீடியோன்னு சொல்லிட்டு தானே பண்ணேன்.
என்ன வீடியோ? என்ன வீடியோ? என்ன வீடியோ இது? என்ன வீடியோ? என்ன வீடியோ? எங்களை
அண்ணா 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 அண்ணா.